கோச்சி கபடி குழு சார்பாக வந்த மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர், அருமையான படி, அருமையான படி. மாடுபிடி வீரர் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஸ்ட்ரெச்சர் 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 இங்க வாங்க. கழுத்தை பிடிக்காத, கழுத்தை பிடிக்காதீங்க. சூப்பர்யா. நமது காலை வெற்றி பெற்றது நமது கண்டா. அருமையான பிடி, அருமையான காலை, அருமையான பிடி. சூப்பர்யா, அருமையான பிடி. ஆகா, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு மெத்தை மதுரை சிந்தாமணி பேட்டை பயிலுக மாடு ஒரு மெத்தை. அருமையான பிடியா, சூப்பரியா. அருமையான மாடு, அருமையான பிடி, சூப்பரியா. இல்ல பானை, ஒரு பித்தளை பானை, ஒரு ஆள் பிடி, சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரு பித்தளை பானை. அருமை, அருமையான மாடு, அருமையான வீரன், சூப்பரியா. இல்ல இல்ல, நல்ல மாடியா, அருமையான மாடு, அருமையான வீரன், சூப்பரியா. ஒரு குத்து விளக்கு, சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று. அருமையான காலை. இப்ப பிடிச்சாரு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இப்ப கூட புடி. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ஆள் புடி, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இருக்காங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இப்ப கூட புடி. ஒரு ஆள் புடி, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான காலை. அட, அட, அட. சூப்பர் சூப்பர். பாஸ்கர் ஐயா சார்பாக ரொக்க பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. ஒரு ஒரு
டாக்டர் ஒன்றிய குழு தலைவர் அண்ணன் அரவிந்த் கண்ணன் சார்பாகவும் சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது.
சூப்பர், அருமையான மாடியார், அருமையான மாடு, சூப்பரியா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். 164. அருமையான மாடியா, சூப்பர். நல்லபடி விற்றாத. அருமையான பிடி, சூப்பர். ஒண்ணு. அருமையான பிடி, சூப்பர், விற்றாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு விளையாண்டா ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர். புடி மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குளமங்கலம் வக்கீல் திருப்பதி அவர்கள் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அண்ணே மாட்டுக்கார் தள்ளி போ, மாட்டுக்கார் தள்ளி, மாட்டுக்காரையில போச்சு, மாட்டுக்கார் தள்ளி போ. மாடு சூப்பர் மாடு, மாட்டுக்கார் தள்ளி போ. மாட்டை நீங்க கெடுத்துறாத. மாடு வெற்றி பெற்றது சார்பாக சேர் ஒண்ணு. புடி புடி விட்டுறாத. சூப்பரா பிடிச்சிருக்காரு மாடு பிடியில விட்டுறாதீங்க. இன்னும் கொஞ்சம் தான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
அருமையான பிடி. இல்ல, காலை வெற்றி. வரக்கூடிய காலைக்கு பரிசு டைனிங் டேபிள். சூப்பர், அருமையான காலை. புடி புடி, ஒரு ஆளு, ஒரு ஆளு, தொட்டு மாடு, தொட்டு மாடு.
விஜய் மாடு. அண்ணே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு புடி, ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர், சூப்பர் மாடு. புடி புடி மாடு, சூப்பர் மாடு.
வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு மெத்தை சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர். சூப்பர். மாடுபிடி வீரன் வெற்றி பெற்று வரக்கூடிய காலைக்கு பரிசு RVN Kannan அண்ணன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. ஏ கயிறோடு வந்து பார்த்து மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு சாரு. சூப்பரியா, சூப்பரு. அருமையான பிடி விற்றார. அருமையான பிடி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர். அருமையான பிடி ஆடாடா, அருமையான பிடி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ரொம்ப பிடிக்காதீங்க நண்பா. அருமையான பிடி. இல்ல இல்ல.
குண்டார் ஓட்டி மாடு வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு குத்து விளக்கு. அண்ணா ஒரு ஆள் பிடிங்க. Super super. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி கொம்ப கொம்ப பிடிச்சு பிடிக்காத தம்பி. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
இனிப்பு 2.0 ஒரு சேரு. இன்ஜினியர் திவாகர் அவர்கள் வழங்கும் ஒரு சேரு. அருமையான பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர்யா, அருமையான பிடி. சூப்பர் விற்றார். அருமையான பிடி. மாடுபிடி வீரன் வெற்றி பெற்றார். ஒரு அண்டா. ஒரு ஆள் மட்டும் பிடி. சூப்பர். அருமையான பிடி, அருமையான பிடி. சூப்பர்யா, அருமையான பிடி. விற்றாத. நல்ல மாடு, நல்ல பிடி. சூப்பர்யா, அருமையான பிடி, நல்ல பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு மெத்தை. சூப்பர்யா, சூப்பர். வா பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு மெத்தை. சூப்பர். ஒரு ஆள் பிடி. அடடா அடடா, அருமையான காலை. காட்டுராசா மாடு.
எப்ப ஒரு ஆள் பிடி.
வா வா வா. ஒரு ஆள் பிடி. சூப்பர். அருமையான பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு சூப்பர் சூப்பர். ஒரு படி எக்ஸ்ட்ரா படி.
ரெண்டு பேர் பிடிக்காத.
ரெண்டு பேரும் பிடிக்க கூடாது. விடு. ஒரு ஆள் பிடிச்சிருக்காப்புல விடு. ஒரு ஆள் பிடிச்சிருக்காப்புல விடுங்க. இன்னும் ஒரு படி, இன்னும் ஒரு படி பிடிங்க. காலை கட்டக்கூடாது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஏரி தருவதன் மாரி மாடு வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ரெண்டு பேர் பிடிக்காத, ரெண்டு பேர் பிடிக்காத. அருமையான பிடி நண்பா, விற்றாத. சூப்பர். அருமையான பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி ஒரு சாரியா. அருமையான பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். RVN Kannan ஐயா அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர். அருமையான பிடி, அருமையான பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அருமையான பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
வரக்கூடிய மாட்டுக்கு ஏசி பாண்டி அண்ணா சார் மிக்ஸ். அடாடா சூப்பர். கட்டளை மிரட்டி பிடிச்ச சூப்பர் மாடு. மாடு சூப்பர் மாடு. அண்ணா ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
புடி வாப்பா, புடி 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 வாப்பா.
சூப்பர் சூப்பர் ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாட்டுக்கு ஏய் அடா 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 அடா, புடிச்சு விட்டு.
மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
முப்பத்தவர் மாட்டியவர் மாடு ஆர்என் கண்ணன் அண்ணன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் புடி. சூப்பர்யா. கொம்ப பிடிக்காத விடு, மாட்டுக்காருக்கு பரிசா கொடுத்துருங்க. முறையா பிடிங்கப்பா, மாடுபிடி வீரர்கள் முறையா பிடிங்க. ஒரு அண்டா, ஒரு ஆள் மட்டும் பிடிப்பா, ரெண்டு பேரும் இல்ல இல்ல, மாட்டுக்காரருக்கு கொடுத்துருங்க.
ரெண்டு பேர்
தம்பி ரெண்டு பேர் கை போட்டீங்க, விட்டுருங்க தம்பி, தம்பி விட்டுருங்க.
விட்டுரு தம்பி, விட்டுருங்க.
ஒரு அண்டா. சூப்பர், அருமையான பிடி மாடு.
நடுவுல நிக்காத, மையத்துல நிக்காத, போங்க. இல்ல இல்ல.
அடுத்து வரக்கூடிய காலை காளம்பட்டி முத்தாளம்மன் கோவில் காலை ஒரு அண்டா. அருமையான பிடி மாடு பிடி, அருமையான பிடி, விட்டுறாதப்பா. சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற காலைக்கு பரிசு ஒரு சேரு. மாவட்ட காலை வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு சேரு. நண்பா ஒரு அண்டா. வரக்கூடிய காலைக்கு ஆரியன் கண்ணன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. திண்டுக்கல் மலையூர் விக்னேஷ்.
வரக்கூடிய மாட்டுக்கு பித்தளை பானை. மாடு வெற்றி பெற்றது.
அருமையான வாழ்த்துக்கள், காலை வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் ஆரணி ஒத்தவீடு திருமலை பிரபு. ஒரு சேர். அருமையான மாடியா, சூப்பர், நல்லபடி, அருமையான பிடி, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
பாதுகாப்பு குழு பேரை கவர் பண்ணி போட்டு அங்க இருக்காங்க. மாட்டுக்கு லேகேஜின் சார்பாக ஒரு சேர், விஜயன் அவர்கள் சார்பாக ஒரு அண்டா.
ஒரு மட்டும் பிடி, சூப்பர், அருமையான காலாக அண்ணன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான பிடி, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.